தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நெருஞ்சி செடி மாதிரியே இருக்குது பாருங்க. இதுங்க நெருஞ்சி செடி கொடி கொடியாக கிடக்கும். இது கொடியாகவும் இருக்குது, வளர்ந்துக்கிட்டும் வருது. ஆனால் இலையெல்லாம் நெருஞ்சி செடி மாதிரியே இருக்குது. நெருஞ்சி செடியில் முள் இருக்கும். அதில் படையாக முள் இருக்கும், கிளைக்கு கிளை முள் இருக்கும். இதில் அந்த முள் இல்லை. இதில் வந்து பூ பாருங்கள், கனகாம்பர கலரில் பூ விற்கிது இருக்குது, பூத்துருக்கு. கனகாம்பர கலரில் அந்த பூ இருக்குது. இது கொடி கொடியாகவும் படர்ந்து கிடக்குது. இப்படி குத்து குத்தாகவும் வளர்ந்துக்கிட்டு இருக்குது இந்த செடி. இது நெருஞ்சி செடி கிடையாது. ஆடுகளும் சாப்பிடுது இந்த செடியை, ஆடுகளும் சாப்பிடுது. விஷ செடின்னு சொல்ல முடியாது. நல்ல நல்ல செடியாக தான் இருக்குது. இந்த செடியை பறித்து செஞ்சதில்லை, யாரும் செஞ்சு பார்க்கல. கிராமத்தில் எப்படி செய்கிறாங்கங்கிறது தெரியலை. வாசமெல்லாம் நல்ல வாசமாக தான் இருக்குது. வாசம் ஒன்றும் அப்படி ஒன்றும் கசப்பு வாசமாக இல்லை, வாசனையாக தான் இருக்குது. வந்து அந்த நெருஞ்சி செடிக்கு தங்கச்சின்னு கூட சொல்லலாம். அவங்க தான் எப்போதுமே மேலே இருப்பாங்க. இவங்க அவங்களுக்கு கீழே உள்ளவங்க தான் இவங்கெல்லாம். இவங்க பாருங்கள் படர்ந்துருக்காங்க. அந்த இடத்துல குத்த நிறைய படர்ந்து கிடக்குது. ஆனால் நெருஞ்சி செடி இல்லை. நெருஞ்சி முள் பூ வந்து மஞ்சளாக இருக்கும். இது வந்து கனகாம்பர கலரில் இந்த பூ பூத்துருக்கு. இந்த பூ வந்து கனகாம்பர கலரில் இருக்குது. இது நெருஞ்சி செடி கிடையாது. அதான் இது மருத்துவ குணத்துக்கு இருக்கலாம், மருத்துவ குணத்துக்கு மருத்துவத்துக்குள்ள செடியாக இருக்கலாம். சித்த மருத்துவ டாக்டருக்கு தான் இது பார்த்தா சொல்லுவாங்க, அவங்களுக்கு தான் தெரியும். பூவெல்லாம் பாருங்கள் எப்படி கொடி கொடியாகவும் பூவும் கனகாம்பர கலரில் பூ இருக்குது. இது வந்து மருந்து நிறைஞ்ச செடி தான், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து இது நெருஞ்சி செடி இல்லை. நெருஞ்சி செடிக்கு தங்கச்சி, எல்லாத்துக்கும் ஒரு தங்கச்சி இருக்காங்க. அது மாதிரி இவங்களுக்கும் ஒரு தங்கச்சி இருக்காங்க. நெருஞ்சி இலையெல்லாம் நெருஞ்சி செடி மாதிரியே இருக்குது. அவங்க மஞ்சளாக பூத்து கொடி கொடியாக படர்ந்துருப்பாங்க. இப்படியும் ஒரு குத்து குத்தாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களும் அதே மாதிரி தான் இருக்காங்க. ஆனால் இது நெருஞ்சி செடி கிடையாது. நெருஞ்சி செடிக்கு தங்கச்சின்னு சொல்லலாம். தமிழ்.